தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் பன்னிரண்டு ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை காண இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாருங்கள், இப்பொழுது குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். நாம் இந்த பதிவில் மகர ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை காண இருக்கிறோம். காலப்புருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீடான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் மற்றும் கல்விஸ்தானத்திற்கு குரு பகவான் மேசராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு பயிற்சி ஆகிறார். மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு முதல் நான்கு பாதங்கள், திருவோண நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் ஒன்று முதல் இரண்டு பாதங்கள் ஆகியவை அடங்குங்க. மகர ராசியின் அதிபதி சனீஸ்வர பகவான் ஆவார். நினைத்ததை சாதிப்பதற்காக நிதானத்தை கடைபிடிக்கும் மகர ராசி நண்பர்களே, நீங்கள் பழகுவதற்கு இனிமையானவர்கள். உங்கள் குறிக்கோளில் தெளிவாக இருப்பீர்கள். எப்பாடுபட்டாவது நீங்கள் சாதிக்க வேண்டியதை சாதித்துக் கொள்வீர்கள். அன்பிற்கு அடிமையானவர்கள். உங்களின் ஆற்றலையும் அனுபவத்தையும் கொண்டு தொழிலை சிறப்பாக நடத்துவீர்கள். உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு கஷ்டம் என்றால் உடனே தேடி போய் உதவி செய்வீர்கள். கடின உழைப்பாளி, சுயமாக உழைத்து முன்னேற வேண்டும் என்று ஆசை கொண்டவர்கள். உங்களை யாரேனும் அலட்சியப்படுத்தினால் அவர்களை திரும்பி கூட பார்க்க மாட்டீர்கள். இது எல்லாம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு பொதுவான குணாதிசயம் ஆகும். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்களின் ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம் என்னும் இடத்திற்கு வருகிறார். அதுவும் ரிஷப வீட்டில் பகை பெற்று வியாழன் அல்லது குரு வட்டத்தில் வந்து அமர்கிறார். இதனால் பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கப் போகிறதுங்க. பொதுவாக குரு பகவான் இரண்டாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடத்திற்கு வரும்பொழுது என்னென்ன நல்ல பலன்களை செய்வாரோ அதை விட இருமடங்கு நல்ல பலன்களை ஐந்தாம் வீட்டிற்கு வரும்பொழுது குரு பகவான் உங்களுக்கு செய்வாருங்க.
இந்த குரு பெயர்ச்சியில் படித்துவிட்டு வேலையில்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல கார்ப்பரேட் கம்பெனியில் நல்ல வேலை கிடைக்குங்க. குறிப்பாக மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் படித்துவிட்டு வேலையில்லாமல் இருக்கும் இளைஞர்களுக்கு இந்த காலத்தில் வெளிமாநிலத்தில் உள்ள கார்ப்பரேட் கம்பெனிகளில் நல்ல வேலை கிடைக்கும். திருமண வயதில் உள்ள மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் விரைவில் நடக்குங்க. மேலும் ஏற்கனவே திருமணம் நடைபெற்று குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும் தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்குங்க. விவசாய தொழில் செய்து கொண்டிருக்கும் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் மிகுந்த லாபத்தினை தருங்க. விளைச்சல்கள் அமோகமாக இருக்கும். பாத்திரக்கடை, நகைக்கடை, துணிக்கடை வைப்பவர்களுக்கும் சிறப்பான லாபம் கிடைக்குங்க. வெளிநாட்டிற்கு சென்று பை படிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டுள்ள மாணவர்களுக்கு வெளிநாட்டில் படிக்க அவர்கள் விரும்பிய பல்கலைக்கழகத்தில் படிக்க சீட்டு கிடைக்குங்க. மேலும் பணவரவு அதிகமாக இருப்பதால் பழைய கடன்களை உடனே அடைப்பீர்கள். சொந்தமாக மனை வாங்கி அதில் வீடு கட்டி குடியேறுவீர்கள். உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றாக நடக்குங்க. குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களின் ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் உங்களின் தந்தையின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுங்க. படிக்கின்ற மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண் எடுக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். மேலும் அவர்கள் அவர்களின் ஆசிரியரின் பாராட்டு மழையில் நனைவார்கள். ஒரு சில மாணாக்கர்கள் நீட் எக்ஸாமினை முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்று அவர்களின் பெற்றோர்களுக்கு இன்ப அதிர்ச்சியினை அளிப்பார்கள். வெளிநாட்டு வேலையை தேடிக்கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு வெளிநாட்டு வேலை நிச்சயம் அமையுங்க. ஏற்கனவே வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அங்கு நண்பர்களுடன் சேர்ந்து புதிய தொழில் ஒன்று ஆரம்பிக்கும் சூழ்நிலை இந்த வருடம் நிச்சயமாக இருக்குங்க. அவ்வாறு நீங்கள் கூட்டு தொழில் வெளிநாட்டில் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. வேலை பார்க்கும் இடத்தில் உடன் பணிபுரிவோர் உங்களுக்கு இந்த வருட காலத்தில் உதவியாக இருப்பார்கள்ங்க. திருமணத்திற்காக வரன் தேடி கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு அவர்களின் உறவினர்களின் வகையில் திருமண வரன் நிச்சயமாக அமையுங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர் விலை உயர்ந்த கார், பைக் மற்றும் தங்க நகை மற்றும் புதிய செல்போன் ஆகியவற்றை வாங்கி மகிழ்வீர்கள். அடுத்ததாக குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களின் ஜென்ம ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிற பார்ப்பதால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் பெருமளவில் முன்னேற்றம் காணப்படும். உங்களின் வளர்ச்சியை கண்டு சக வியாபாரிகளே பொறாமை கொள்வார்கள். உங்கள் வளர்ச்சியை உங்களாலே நம்ப முடியாது.
நவீன உபகரணங்கள் வாங்குவீர்கள். உங்களுடைய மகன் அல்லது மகளுக்கு ஆடம்பரமாக திருமணம் செய்து வைப்பீர்கள். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வீர்கள். அவர்களுக்குள் அந்யோன்யம் உண்டாகும். திருமணம் ஆகி இதுவரை குழந்தை இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த வருடத்தில் குறிப்பாக செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு குழந்தை பாக்கியம் உண்டு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்தது ஒவ்வொன்றாக நடப்பதை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஃபினான்ஸ் தொழில், ஷேர் மார்க்கெட் தொழில் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் கடை போன்றவற்றை நடத்தி வருபவர்களுக்கு சிறப்பான லாபம் இந்த வருடத்தில் இருக்குங்க. அடுத்ததாக குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களின் ஜென்ம ராசியையே பார்ப்பதால் உங்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீத நன்மைகள் ஏற்படுங்க. உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் மிக அதிகமாக நடக்குங்க. சுப நிகழ்ச்சிகளால் உறவினர்கள் வரப்போக இருப்பார்கள். அதனால் உங்களுக்கு சுப செலவுகள் அதிகமாகவே இருக்கும். உறவினர்கள் ஒன்று கூடி குலதெய்வ கோயில் வழிபாடு செய்வீர்கள்ங்க. பெற்றோரின் உடல்நிலை சீராக இருக்கும். மேலும் இல்லத்தரசியின் மனதில் உள்ள குறைகள் இந்த வருடம் நீங்குங்க. இல்லத்தரசிகள் மிக சந்தோஷமாக இருப்பார்கள். மேலும் பிள்ளைகள் நன்றாக படித்து பெற்றோர்களாகிய உங்களுக்கு நல்ல பேரினை வாங்கி தருவார்கள். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் கட்டாயம் ஒருமுறை ஆலங்குடி குருஸ்தலத்திற்கு செல்வதோ அல்லது தஞ்சைக்கு அருகில் இருக்கக்கூடிய திட்டைக்கு சென்று அங்குள்ள ராஜகுருவை வணங்குவது மிக மிக நன்மையை தருங்க. இதுவரைக்கும் உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை பிடித்திருந்தால் உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் Astro Tamil twenty four சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு எங்களுக்கு உங்களுடைய ஆதரவினை தொடர்ந்து தாருங்கள். மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமஹ.